ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டி அண்ட் சிம்பிளாக பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். 1/4 கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அரை கிலோ தக்காளியும் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 2 பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். மசாலா பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா 150 கிராம் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கனால சீக்கிரமே பார்த்திங்கன்னா வதங்கி வந்துடும். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியுமே சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். தக்காளி கூடவே நம்ம மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தான் எல்லாத்துக்குமே சேர்ப்பேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் மனமும் சூப்பராக இருக்கும். இப்போ மசாலாவில் எல்லாமே ஒட்டி தக்காளி வெங்காயம் இது எல்லாமே சேர்ந்துருக்கு. லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். நல்லா கொதித்து தக்காளியெலாம் நல்லா மசிஞ்சு அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ நம்ம சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா தக்காளி தொக்கு ரெடி ஆயிரும். தொக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா கிளறி விட்டுட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல். கொஞ்ச நேரம் ஃபுல்லாக வச்சுட்டு அடுப்பு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சிட்டோம்னா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடும். லாஸ்ட்டாக மல்லி இலை போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த தொக்கு பார்த்திங்கன்னா வெள்ளை சாதம், பருப்பு சாதம், அதுக்கப்புறம் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்க்கும்போதே பாருங்கள் எப்படி தக தகன்னு மின்னுதுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.